श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्यचतुर्यकृभाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश शरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 224, 225 and 226 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம ஒன்னொன்னா அனுபவிக்கலாம். இந்த ஸ்லோகங்களானது நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே இருந்துட்டு இருக்கு. சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்களை நாம பார்க்கலாம். தேவி த்வயா ஸ்நபன சம்பதி சம்ஸ்கிருதாயாம் தக்தே புரே தசமுகஸ்ய வலீமுகேன ஆசீத்ததா பிரபிருதி விஸ்வஜன பிரதீதம் அத்யக்யோக்னிரிதி அவிததம் வச்சனம் முனீனாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்துருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, உனக்கு இந்த பட்டாபிஷேகம் ஆனது. அந்த சமயத்துல அனுமார் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா லங்கையே கொளுத்தினார். எப்போ உனக்கு பட்டாபிஷேகமானது ஆனதோ அப்போ அனுமார் என்ன பண்ணார், லங்கையே கொளுத்தினார் அல்லவா? அப்பொழுது என்ன ஆனது அப்படின்னாக்கா, இந்த ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது அப்படிங்கிறத ஏற்கனவே ரிஷிகள் வார்த்தையா சொல்லிட்டு இருந்தா இல்லையா? ரிஷிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தா, ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது அப்படிங்கிற விஷயத்த ரிஷிகள் சொல்லியிருந்த வார்த்தையானது மிகவும் சரிதான் அப்படிங்கிறது எல்லா ஜனங்களுக்கும் இப்பொழுது புரிந்தது. எப்பொழுது அப்படின்னாக்கா, எப்போ உனக்கு பட்டாபிஷேகம் ஆனதோ அப்போ அனுமார் என்ன பண்றார், லங்கையை கொளுத்தினார் இல்லையா? அதனால ஜலத்திலிருந்து அக்னி உண்டாகிறது அப்படிங்கிறது ஏற்கனவே ரிஷிகள் சொல்லியிருந்த வார்த்தை. அந்த வார்த்தையானது மிகவும் சரிதான் அப்படிங்கிறது எல்லா ஜனங்களுக்கும் தெரிந்தது அப்படிங்கிற விஷயத்த இந்த 223வது ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 224. அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 224. ஆயோத்தியகைஹி துதபிஷேக சமித்தஹர்ஷைஹி ஆத்மாபிதாக ஸ்ருதிசுகம் நனுதே ததானீம் ராமஸ்ய ராட்சச ஸ்ரிரோலவனேபி அசாம்யன் ஏஷாம் துவனிஹி விஜயசங்கரவோ பபூவ. ஆயோத்யகைஹ த்வதபிஷேக சமித்தஹர்ஷைஹ ஆத்மாபிதாஹ ஸ்ருதிசுகம் நனுதே ததானீம் ராமஸ்ய ராட்சச சிரோ லவணேபி அசாம்யன் ஏஷாம் துவனிஹி விஜயசங்கரவோ பபூவ அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 224. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, பாதுகாதேவி உனக்கு இந்த பட்டாபிஷேகமான போது சங்கு அப்படிங்கிற அந்த நாதத்தை என்ன பண்ணார், ஊதினார்கள். பொதுவா பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய சமயத்துல நிறைய இந்த வாத்தியம்னு சொல்லக்கூடிய அநேக விதமான வாத்தியங்கள் இருக்கு, அவைகளெல்லாம் வாசிக்கப்பட்டது இல்லையா? அப்போ இந்த சங்கு அப்படிங்கிறத எல்லாரும் என்ன பண்ணா ஊதினார்கள். அந்த சப்தமானது ஸ்ரீராமன் ராட்சசனுடைய தலையை அறுக்கிற எது வரைக்கும் அந்த அவளுடைய தலையெல்லாம் அறுத்தாரோ அது பர்யந்தம் அது இருந்தது. எது? அந்த சங்கநாதன்னு சொல்லக்கூடிய எந்த சமயத்துல உனக்கு பட்டாபிஷேகம் ஆனதோ ஏ பாதுகாதேவி, அந்த சமயத்தை என்ன பண்ணா இந்த சங்குன்னு சொல்லக்கூடிய அந்த வாத்தியத்தை ஊதினார்கள். அந்த சப்தமானது ஸ்ரீ ராமபிரான் ராட்சசனுடைய தலையை அறுக்கிற வரைக்கும் இருந்ததா இல்லையா? அப்படி இந்த சங்கு சப்தமானது ரொம்ப நாள் இருந்தது. ரொம்ப நாள் இருந்ததுன்றத மாத்திரம் இல்லாம ரொம்ப தூரம் கேட்டது. ஏன்னா அயோத்தியா பட்டணத்துல அந்த எழுப்பப்பட்ட நாதமானது லங்கை பர்யந்தம் கேட்டது இல்லையா? ரொம்ப நாள் இருந்தது, அது மாத்திரமில்ல ரொம்ப தூரம் கேட்டது. அதான் விசேஷம். அந்த சப்தமானது எதற்காக எழுப்பப்பட்டது? உனக்கு பட்டாபிஷேகமான போது அந்த சப்தமானது எழுப்பப்பட்டு அந்த சப்தம் என்ன பண்ணிட்டு இருந்தது? ரொம்ப நாள் இருந்தது. ரொம்ப நாள் இருந்ததோட மாத்திரம் இல்லாம ரொம்ப தூரம் கேட்டது இல்லையா? நனு ஏ பாதுகாதேவி ததானி அந்த பட்டாபிஷேக சமயத்திலே தே அந்த சங்கங்கள் இருக்கு இல்லையா, சங்குகள், அந்த சங்கங்கள் தொத்து உன்னுடைய அபிஷேக பட்டாபிஷேகத்தினாலே என்ன பண்ணப்படுது? சமித்த விருத்தி அடைந்திருக்கக்கூடிய அருஷைஹி. ஓ பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகனாலே என்ன அதிகமாயிண்டே போகும்னாக்கா சந்தோஷம் என்கிறது அதிகமாயிண்டே போகும். அருஷைஹி அந்த சந்தோஷத்தை உடையதா இருக்கக்கூடிய அயோத்தியகைஹி அந்த அயோத்தியாவில் இருக்கக்கூடியவர்களாலே என்ன பண்ணப்படுது? ஸ்ருதி சுகம், காதுக்கு இன்பமாக அதாவது இவா இங்க வாசிக்கக்கூடிய வாத்தியம் அப்படிங்கிறது இங்க இருக்கவாளுக்கு இனிமையா இருந்தது. ஆனா அதே சமயம் இந்த சங்கநாதமானது லங்கையில இருக்கவாளுக்கு இது ஒரு விதமான அபசகுணமாக ஒலிக்கப்பட்டது. அவ்வளோ தூரமும் கேட்டது. அவளுடைய அந்த ராட்சசாருடைய வதம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இந்த சப்தமானது இருந்தது அப்படிங்கிறத காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? சுதி சுகம் காதுக்கு இன்பமா, எங்க அயோத்திய கைஹி, அயோத்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது காதுக்கு இன்பமா இருந்தது. என்ன பண்ணப்படுது? ஆத்மா பிதான ஊதப்பட்டன. ஏஷாம் அந்த சங்கங்களுடைய துவனிஹி சப்தமானது ராட்சச சிரஹ, நாம ராட்சசருடைய சிரஹன தலையினுடைய லவனேபி அறுக்கிற காலத்திலேயும் அசாமியன் ஓயாமல் இருந்தது. ராமஸ்ய ராமனுடைய விஜய அந்த ஜெயத்தை தெரியப்படுத்துவதா இருக்கு. ஜெயன வெற்றி, அந்த வெற்றியை தெரியப்படுத்த இருக்கக்கூடிய சங்கா சங்குகளுடைய ரவஹன சப்தமாக பபூப. இப்போ இங்க ரெண்டு விதமா நாம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகத்திற்காக இந்த சப்தமானது சங்கு சப்தமானது எழுப்பப்பட்டது இங்க. அது ரொம்ப இனிமையாக கேட்டது அயோத்தியா மக்களுக்கு. அந்த சப்தமானது ராமர் ராட்சசருடைய தலையை கொய்வதற்காக அவருடைய வெற்றியை பெறுவதற்காக இந்த சப்தமானது இங்கு ஒலிக்கப்பட்டது. அப்படி எழுப்பப்பட்ட அந்த சப்தமானது அவளுக்கு ரொம்ப துக்ககரமா இருந்தது, இல்ல இவாளுக்கு மதுரமா இருந்தது. பாருங்க, அந்த சப்தமானது அவர் அந்த ராட்சசாலை வெல்லும் வரைக்கும் அந்த சப்தத்தினுடைய ஓசையானது கேட்டுட்டே இருந்தது. அது மாத்திரமில்ல, ரொம்ப தூரம் கேட்டது அப்படிங்கறத இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ஆயோத்தியகைஹி துவதபிஷேக சமித்தாருஷைஹி ஆத்மாபிதாக ஸ்ருதிசுகம் நனுதே ததானீம் ராமஸ்ய ராட்சச சிரோ லவணேபி அசாம்யன் ஏஷாம் துவனிஹி விஜயசங்கரவோ பபூவ. விஜயன வெற்றி, ராமர் வெற்றி பெறுவதற்காக இந்த சப்தமானது எழுப்பப்பட்டது, எதிரிகளை வீழ்த்துவதற்காக இந்த சப்தமானது வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது இப்ப இந்த பட்டாபிஷேக சமயத்துல எழுப்பப்பட்ட அந்த சங்கநாதம் இப்பேற்பட்ட தன்மையை உடையது அப்படிங்கிறத இந்த 224வது ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு வர்ணிச்சு காண்பிக்கிறார் சுவாமி தேசிகன். அடுத்து நாம இதுல இருந்து பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 225. இந்த 225வது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பிரதயித்தும் அபிஷேகம் பாதுகே தாவகீனம் துரித சமணதக்ஷே துந்துபௌ தாட்யமானே சபதி பரிகிரகீதம் சாத்வசம் தேவி நூனம் தசவதனவதூனாம் தட்சிணைர் நேத்திரகோஷைஹி.
பிரதயித்தும் அபிஷேகம் பாதுகே தாவகீனம் துரித சமணதக்ஷே துந்துபௌ தாட்யமானே சபதி பரிகிருஹீதம் சாத்வசம் தேவி நூனம் தசவதனவதூனாம் தட்சிணைர் நேத்திரகோஷைஹி அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன? ஏ பாதுகையே, பாதுகாதேவி, உன்னுடைய இதே மாதிரிதான் உன்னுடைய பட்டாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அப்ப நிறைய நகராக்கள் அடித்தார்கள். நகராக்கள் அந்த பேரி துந்துபோன்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான வாத்திய விசேஷம். அது என்ன பண்ணப்படுது? அடித்தார்கள். அந்த வாத்தியத்தை வாசிக்கிறான் அர்த்தம். அந்த சமயத்துல ராவணனுடைய பொண்டாட்டிகளுடைய வலது கண்கள்லாம் துடித்தன. ஏன்னா ராவணனுக்கு நிறைய மனைவிகள் இருந்தா, அதனால அவளுடைய வலது கண்கள் எல்லாமே துடித்தது. யாருடைய வலது கண்கள்? ராவணனுடைய பாரியாக்கள் இருந்தா இல்லையா, அவளுடைய மனைவி, ராவணனுடைய மனைவியருடைய கண்கள் என்ன கண்கள் பாருங்க, வலது கண்கள்லாம் துடித்தன. அதாவது புருஷாளுக்கு இடது பக்கம் துடை, கை, கண் இவைகள் துடிக்கக்கூடாது. பெண்களுக்கு அதெல்லாம் வந்து வலது பக்கம் துடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி துடித்தா என்ன அர்த்தம்னாக்கா கேடு வரும் அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அதாவது என்ன பாருங்க, பெண்களுக்கு இல்லையா, பெண்களுக்கெல்லாம் வலது பக்கம் துடிக்கவே கூடாது. கண் துடிச்சா அது என்ன அர்த்தம்? துடித்தா கேடு வரும். ஆண்களுக்கு, புருஷனுக்கு இடது பக்கம் இல்லையா, கண்ணு, தொடை, அதே மாதிரி கை இவெல்லாம் துடிக்க கூடாது. இது ஏன் சொல்றார் அப்படின்னாக்கா, இந்த நாதமானது எழுப்பப்பட்டதுன்னு சொன்னார் இல்லையா, சத்தியான வாத்தியங்கள் பாதுகாதேவியினுடைய பட்டாபிஷேக சமயத்திலே வாசிக்கப்பட்டன, முழங்கப்பட்டன. அப்படி முழங்கிய சப்தமானது லங்கை பர்யந்தம் கேட்டது. அப்படி கேட்கக்கூடிய சமயத்திலே ராவணனுடைய மனைவிகள் நிறைய பேர் இருக்கா, அவளுடைய இல்லையா வலது கண்கள்லாம் துடிச்சதான். அப்படி துடிச்சா என்ன அர்த்தம்? ராவணனுக்கு கேடு அப்படிங்கிறத சூச்சனா பண்றது. அப்பாவாச்சும் அவன் வந்து திருந்திருக்க வேண்டாமா இல்லையா? ஆனா திருந்தல. ஏ பாதுகையே, உன்னுடைய பட்டாபிஷேகத்திற்காக என்ன பண்றா? நகராக்கள் அடித்தார்கள். அந்த பேரி துந்துபம்னு சொல்லக்கூடியது தாட்டியமானே. அப்படி பண்ணப்பட்ட எழுப்பப்பட்ட அந்த சமயத்திலே ராவணனுடைய மனைவி நிறைய பேர் இருக்கா இல்லையா, அவளுடைய வலது கண்கள்லாம் துடித்தன.
புருஷாளுக்கு இடது பக்கம் துடை, கண்ணு, கை இதெல்லாம் துடிக்க கூடாது. பெண்களுக்கு அவைகள் வலது பக்கம் துடிக்க கூடாது. அப்படி துடிச்சால் அது கேடு வரும் அப்படிங்கிறத இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? ஸ்லோகம் என்ன? பிரசகிதம் அபிஷேகம் பாதுகே தாவகீனம் துரித சமணதக்ஷே துந்துபௌ தாட்யமானே சபதி பரிகிரகீதம் சாத்வசம் தேவி நூனம் தசவதனவதூனாம். தசவதனஹன யாரு? ராவணஹ. வதூனாம், வதூனா யாரு? மனைவி இல்லையா? அவருடைய பெண்டாட்டிகளுடைய தட்சிணைஹி நேத்திர தட்சிணைஹி இல்லையா? பெண்டாட்டி வலது நேத்திரமானது என்ன பண்றது? துடிக்கிறதா அப்படிங்கிறத சொல்ற. ஏ தேவி பாதுகே, ஏ பாதுகையே, தாவகீனம் உன்னுடையதா இருக்கக்கூடிய அபிஷேகம், இந்த பட்டாபிஷேகத்தை பிரதயித்தும் பிரசித்தப்படுத்துவதற்காக துரித பாபதனுடைய சமண போக்கடிக்கப்படுவதால் தக்ஷே இல்லையா சமர்த்தமா இருக்கக்கூடிய துந்துபௌ. ஏன்னா அந்த வாத்தியமானது எழுப்பப்படுதுனாக்கா கெட்ட விஷயம் போயிட்டு நல்ல விஷயம் உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறார். அப்படி வாசிக்கக்கூடிய உனது பட்டாபிஷேக சமயத்திலேயே இல்லையா என்ன பண்ணப்படுது? அந்த அந்த வாத்திய துந்துபௌ சொல்லக்கூடிய நகராவானது தாட்டியமானே அடிக்கப்பட்ட போது சபதி உடனே தசவதன, யாரு தசவதனா? ராவணனுடைய வதூனாம் ஸ்திரீகளுடைய தட்சிணைஹி வலதா இருக்கக்கூடிய நேத்திரகோஷைஹி அந்த கண்களாலே சாத்வசம் பயமானது பரிகிரகீதம் அடையப்பட்டது. நூனம், நூனம்னா நிச்சயம். அவ கண்ணு துடிக்கும் போதே நம்ம புரிஞ்சுக்கலாம், கண்டிப்பா ராவணனுக்கு ஏதோ நடக்க போறது, நிச்சயமா நடக்க போறது. அது எப்ப நடந்தது? அவருடைய கண்கள் துடிக்கும் பொழுது நமக்கு புரிஞ்சிக்க முடியும். அந்த கண்கள் ஏன் துடித்தது அப்படின்னாக்கா அந்த வாத்தியமானது அடிக்கப்பட்டது, அதனுடைய நாதமானது லங்கை பர்யந்தம் கேட்டது, அதனால் அவளுடைய கண்கள்லாம் துடித்தது இல்லையா? அப்படி துடித்ததுனால அவனுக்கு இந்த பயம் அப்படிங்கிறது, அவளுக்கெல்லாம் பயம் ஏற்பட்டுருது, ஏதோ நடக்க போறது அப்படிங்கிறது இல்லையா? அது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்கா, பெண்களுடைய வலது கண்கள்லாம் துடிச்சா அது கேடு, கேடு வரும்ன்றத காண்பிச்சு கொடுக்கிறார். பிரதகிதம் அபிஷேகம் பாதுகே தாவகீனம் துரித சமணதக்ஷே துந்துபௌ தாட்யமானே சபதி பரிகிரகீதம் சாத்வசம் தேவி நூனம் தசவதனவதூனாம் தட்சிணைஹி நேத்திரகோஷைஹி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 225. இந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம நல்லா படிச்சுட்டே வரணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து சந்தாரது அதை முடிக்கிறோம், அதுக்கப்புறம் தான் அதனுடைய அர்த்தம் என்னன்றதை பார்க்குறோம். அதனால சுலபமா நம்மளால என்ன பண்ண முடியும், அர்த்தத்தை புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? பாருங்க, அடுத்தது 226 என்ன ஸ்லோகம்? ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதாத்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிஷ்டः தசமுக மகிஷீபிஹி தேவி பாஷ்பாயிதாபிஹி ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணான் அன்பமம்ஸ்தாஹ.
ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதாத்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிட்டஹ தசமுக மகிஷீபிஹி தேவி பாஷ்பாயிதாபிஹி ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணான் அன்வமம்ஸ்தாஹ அப்படிங்கிறது 226வது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, எப்பெல்லாம் ஆழ்வார்கள் பூமியில அவதரித்தாலோ அதன் பிறகு என்ன நடந்தது? இந்த இந்திரியங்களுடைய கெட்ட பிரவிருத்திகள் எல்லாமே ஒழிந்து போயிடுத்துங்கிற இதான் இதனுடைய சூக்ஷ்மமான கருத்து. ஆழ்வார் அவதரித்த பிறகு இந்திரியங்களுடைய கெட்ட பிரவிருத்திகள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் ஒழிஞ்சு போயிடுத்து அப்படிங்கிறத சூச்சனை பண்ணி கொடுக்குறார். எப்படி அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, வசிட்டர் எப்பொழுது உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தாரோ அப்பொழுதே ராவனுடைய பெண்டாட்டிகளை அழும்படியாக நீ உத்தரவு பண்ணினா இல்லையா? வசிட்டர் பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் பண்ணின உடனே என்ன ஆனது அப்படின்னாக்கா, ராவனுடைய பெண்டாட்டிகளை அழும்படியாக நீ உத்தரவு பண்ணினாய் அப்படிங்கிறதா இதனுடைய கருத்து, இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. இதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஆழ்வார் அவதரித்த பிறகு இந்திரியங்களுடைய அந்த கெட்ட பிரவൃத்திகள்லாம் ஒழிஞ்சு போயிடுத்து இல்லையா அப்படிங்கிறது உட்கருத்து. ஏ தேவி ரகுபதி பதரக்ஷே, எம்பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, அகில புவன அப்படின்னாக்கா எதான எதான எப்பொழுது, எதான எப்பொழுது, வெண் வசிட்டா, இந்த வசிட்டரானவர் என்ன பண்றார்? அகில புவன எல்லா லோகத்திலேயும் மான்யாம் கொண்டாடத் தகுந்தவளா இருக்கக்கூடிய துவாம், எல்லா லோகத்தாலையும் எல்லா உலகத்தாலையும் கொண்டாடப்படக்கூடிய, அதனாலதான் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார் வசிட்டர். எல்லாம் பண்ணுவாரா? எப்பொழுது வசிட்டர் உனக்கு அந்த பட்டாபிஷேகத்தை, அதாவது கொண்டாடத் தகுந்தவளாக இருக்கக்கூடிய மான்யாம், கொண்டாடத் தகுந்தவளாக தகுதியுடையவளாக இருக்கக்கூடிய உன்னை துவாம் ரத்னபீடே, அந்த உயர்ந்ததான கற்களால் இழைக்கப்பட்ட சிம்மாசனத்திலே என்ன பண்ணினார்? அபியசிஞ்சது, அபியசிஞ்சதுனா பட்டாபிஷேகம் பண்ணினாரோ, தக்ஷணாத் அந்த க்ஷணம் முதற்கொண்டே அப்பொழுதே, பாஷ்பாயிதாபிஹி, பாஷ்பாயிதாபினா அழுது கொண்டிருக்கக்கூடிய தசமுக மகிஷிபிஹி, தசமுகான யாரு? ராவணஹா. மகிஷி யாருடைய மகிஷி? தசமுக மகிஷிபிஹி, நிறைய மனைவிகள் இருந்தா இல்லையா, அப்படி ராவனுடைய பத்திரிகளாலே ஸ்தனயுகம் இரண்டு ஸ்தனங்களை அபிஷேக்தும் நினைப்பதற்கு அன்பமம்ஸ்தாக அவ அழுது அழுது அவ ஸ்தனங்கள் ஈரமாறுதான் அப்படிங்கிறத நீ என்ன பண்ண? அன்பமம்ஸ்தாக உத்தரவு கொடுத்தாய். அழறதுக்கு கூட உத்தரவு கொடுக்குறான் இல்லையா, இண்டிகேஷன் பண்ணி கொடுக்குறான்.
ராவனுடைய மனைவிகள் அழுதுண்டே இருக்கா. அந்த அழுகையானது எப்ப ஆரம்பிச்சதுனாக்கா, எப்ப வசிட்டர் உத்தமமான உனக்கு அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணினாரோ இல்லையா, தக்ஷணாத் அந்த செகண்ட்ல இருந்தே பாஷ்பாயிதாபிகி அழுது கொண்டிருக்கக்கூடிய தசமுக மகிஷீபிகி ராவனுடைய பத்னிகளாலே ஸ்தனயுகம் இரண்டு ஸ்தனங்களை அபிஷேக்தும் நினைப்பதற்கு அன்பமம்ஸ்தாக உத்தரவு கொடுத்தாய் அப்படின்னு இருக்கு போல இருக்கு அப்படிங்கிறது சுவாமியினுடைய வாக்கு. என்ன கருத்து இந்த ஸ்லோகத்துல அப்படின்னாக்கா, ஏ பாதுகை, வசிட்டர் எப்போது உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தாரோ அப்பொழுது ராவனுடைய பெண்டாடிகள் அழும்படியாக நீ உத்தரவு பண்ணினாய். அதனுடைய உட்கருத்து என்ன? ஆழ்வார் அவதரித்த பிறகு இந்திரியங்களுடைய கெட்ட பிரவருத்திகள் அப்படிங்கிறது ஒழிந்து போச்சு அப்படிங்கிறத சூச்சகம் பண்ணி கொடுக்கிறார். ஸ்லோகம் என்ன? 226. ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதாத்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிஷ்டா தசமுகமகிஷீபிஹி தேவி பாஷ்பாயிதாபிஹி ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணாத் அன்வமம்ஸ்தாஹ அப்படிங்கிறது 226வது ஸ்லோகம். இப்ப நம்ம இந்த மாசம் பார்த்துட்டு இருக்கிறது நிர்யாதனா பத்ததினுள்ள இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் ஒரு 10 ஸ்லோகத்தை பார்த்துட்டு இருக்கோம். 230 வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? 230 வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம், சத்தம் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாசத்தோட 230 ஸ்லோகமும் முடிஞ்சிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும், விடாம இந்த ஸ்லோகங்களை நல்லா ஃபாலோ பண்ணிட்டே வரணும். அதான் முக்கியம். படிச்சுட்டே வாங்கோ, பாராயணம் பண்ணிட்டே வாங்கோ. எப்பெல்லாம் அவகாசம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் உட்காந்து இந்த ஸ்லோகங்களை ஆன மட்டும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா எல்லாரையும் நம்ம வகுப்பு அதாவது கிளாஸ் நடத்துற சமயத்தை சொல்ல வைக்க முடியாது. நீங்களே வந்து அவகாசம் கிடைக்கும் பொழுது எல்லா ஸ்லோகத்தையும் விடாம பாராயணம் பண்ணுங்கோ. இல்லைன்னா மறந்து போயிடும். அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. கத்துன்றது எல்லாமே மறந்து போயிடும். மறக்காம இருக்கணும்னாக்கா அபியாசம் பண்ணணும், தொடர்ந்து பாராயணம் பண்ணணும். இன்னைக்கு 3 ஸ்லோகம் பார்த்தோம். 224, 225 மற்றும் 220. என்ன ஸ்லோகங்கள்? ஆயோத்தியகைஹி த்வதபிஷேக சமித்தஹர்ஷைஹி ஆத்மாபிதாஹ ஸ்ருதிசுகம் நனுதே ததானி ராமஸ்ய ராட்சச சிரோலவனேபி அசாம்யன் ஏஷாம் துவனிஹி விஜயசங்கரவோ பபூவ பிரதயிதுமபிஷேகம் பாதுகே தாவகீனம் துரித சமணதக்ஷே துந்துபௌ தாட்யமானே சபதி பரிகிருகீதம் சாத்வசம் தேவி நூனம் தசவதனவதூனாம் தட்சிணைஹி நேத்ரகோஷைஹி. ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதா த்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிஷ்டः தசமுகமகிஷீபிः தேவி பாஷ்பாயிதாபிः ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணாத் அன்வமம்ஸ்தாஹ.
அப்படிங்கிறது இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்கள். இதோட மொத்தமா 226 ஸ்லோகம் முடிகிறது. இன்றைய தினத்திற்கான அவகாசம் அடுத்து அடுத்த ஸ்லோகங்களோட அடுத்த சனிக்கிழமை அன்னைக்கு நாம பார்க்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாச தன்யவாதாக.
Thank you, sir.
धन्यवादाः.
धन्यवादाः स्वामी.
धन्यवादाः स्वामी.
स्वामी.
அடியேன்.